எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதிவில் இந்திய அரசியலமைப்பு சட்டம், the Indian constitution, அதை பற்றி தான் பார்க்குறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஆட்சி மற்றும் குடியுரிமையின் பல்வேறு அம்சங்களை நிர்வகிக்கும் பல முக்கியமான பிரிவு இருக்கு. அடிப்படை உரிமைகள், ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்றத்தின் அதிகாரங்கள், நீதித்துறையின் அமைப்பு மற்றும் மாநில கொள்கையின் வழிகாட்டுதல், கோட்பாடுகளின் கொள்கைகள், இது மாதிரி நிறைய பிரிவுகள் இதில் இருக்குது. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகள். என்னென்ன அடிப்படை உரிமைகள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஆர்டிகிள் 14 என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஈக்குவாலிட்டி பிஃபோர் the லா, சட்டத்தின் முன் சமத்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்டிகிள் 15இல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, prohibition of discrimination on grounds of religion, race, caste, sex or place on birth. மதம், இனம், ஜாதி, பாலினம் அல்லது பிறந்த இடம் ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபாடு காட்டுவதை தடை செய்தல். அதை பற்றி தான் அந்த சட்டத்தில் சொல்கிறாங்க. ஆர்டிகல் 16இல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, equality of opportunity in matters of public employment, பொது வேலைவாய்ப்பு விஷயங்களில் சம வாய்ப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்டிகல் 17இல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அபாலிஷன் ஆஃப் அன்டச்சபிலிட்டி, தீண்டாமையை ஒழித்தல். ஆர்டிகிள் 21இல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, protection of life and personal liberty, வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்தை பாதுகாத்தல் பற்றி சொல்கிறாங்க. ஆர்டிகல் 19இல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, freedom of speech and expression, assembly, association, movement, residence and profession பற்றி சொல்கிறாங்க. பேச்சு மற்றும் கருத்து சுதந்திரம், ஒன்று கூடல், சங்கம், இயக்கம், குடியிருப்பு மற்றும் தொழில் பற்றி ஆர்டிகிள் 19இல் சொல்கிறாங்க. ஆர்டிகிள் 32 என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரைட் டு கான்ஸ்டியூஷனல் ரெமடிஸ், அரசியலமைப்பு தீர்வுக்கான உரிமையை பற்றி சொல்கிறாங்க. Next, power of structure of government, அரசாங்கத்தின் அதிகாரங்கள் மற்றும் அமைப்பு என்ன, எந்த அதிகாரத்தில் சொல்கிறாங்க அப்படின்னா, power and structure of government, அரசாங்கத்தின் அதிகாரங்கள் மற்றும் அமைப்பு பற்றி சொல்கிறாங்க. ஆர்டிகல் 52ல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, the president of India, இந்திய ஜனாதிபதியை பற்றி சொல்கிறாங்க. ஆர்டிகிள் 53ல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, executive power of the union, ஒன்றியத்தின் நிர்வாக அதிகாரத்தை பற்றி சொல்கிறாங்க. ஆர்டிகிள் 54ல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எலெக்ஷன் ஆஃப் the president, ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பது பற்றி சொல்கிறாங்க. ஆர்டிகிள் 74ல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, Council of Ministers to aid and advise the President, ஜனாதிபதிக்கு உதவவும் ஆலோசனை வழங்கவும் அமைச்சர்கள் குழு பற்றி சொல்கிறாங்க. ஆர்டிகிள் 79இல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கான்ஸ்டியூஷன் ஆஃப் பார்லிமெண்ட், பாராளுமன்றத்தின் அமைப்பு பற்றி சொல்கிறாங்க. ஆர்டிகிள் 18இல் என்ன சொல்கிறாங்கன்னா, காம்போசிஷன் ஆஃப் the Rajya Sabha, ராஜ்யசபாவின் அமைப்பு பற்றி சொல்கிறாங்க. ஆர்டிகிள் 81இல் காம்போசிஷன் ஆஃப் the Lok Sabha, லோக்சபாவின் அமைப்பு பற்றி சொல்கிறாங்க. ஆர்டிகிள் 112இல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆனுவல் ஃபினான்சியல் ஸ்டேட்மெண்ட், பட்ஜெட்டை பற்றி, ஆண்டு நிதி அறிக்கை பற்றி சொல்கிறாங்க. ஆர்டிகிள் 123ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, power of the President to promulgate ordinances, அவசர சட்டங்களை வெளியிட ஜனாதிபதியின் அதிகாரத்தை பற்றி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஜுடிஷியரி, நீதித்துறையை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆர்டிகிள் 124இல் establishment and constitution of the Supreme Court, உச்சநீதிமன்றத்தை நிறுவுதல் மற்றும் அரசியலமைப்பு பற்றி சொல்கிறாங்க. ஆர்டிகிள் 125ல என்ன சொல்கிறாங்கன்னா, சேலரிஸ் எக்ஸ்ட்ராஸ் ஆஃப் ஜட்ஜஸ், நீதிபதிகளின் சம்பளம் பற்றி சொல்கிறாங்க. ஆர்டிகிள் 126இல் என்ன சொல்கிறாங்கன்னா, appointment of acting chief justice, தற்காலிக தலைமை நீதிபதி நியமிக்கிறத பற்றி சொல்கிறாங்க. ஆர்டிகிள் 127இல் என்ன சொல்கிறாங்கன்னா, appointment of ad hoc judges, தற்காலிக நீதிபதிகள் நியமனத்தை பற்றி சொல்கிறாங்க. ஆர்டிகிள் 128இல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, attendance of retired judge and sitting of the Supreme Court, உச்சநீதிமன்ற அமர்வுகளில் ஓய்வு பெற்ற நீதிபதிகளின் வருகையை பற்றி சொல்கிறாங்க. ஆர்டிகல் 214இல் என்ன சொல்கிறாங்கன்னா, ஹைகோர்ட்ஸ் ஃபார் ஸ்டேட்ஸ், மாநிலங்களுக்கான உயர்நீதிமன்றங்களை பற்றி சொல்கிறாங்க. ஆர்டிகல் 215இல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, High Courts to be courts of record, உயர்நீதிமன்றங்களின் பதிவு மன்றங்களை பற்றி சொல்கிறாங்க. ஆர்டிகல் 226இல் என்ன சொல்கிறாங்கன்னா, power of High Courts to issue certain writs, சில நீதி பேராணைகளை நியமிப்பது பற்றி உயர்நீதிமன்றத்தின் அதிகாரத்தை பற்றி சொல்கிறாங்க. அதர் இம்பார்ட்டன்ட் ஆர்டிகிள்ஸ், மற்ற ஆர்டிகிள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆர்டிகிள் 1இல் name and territory of India, இந்தியாவின் பெயர் மற்றும் பிரதேசத்தை பற்றி அதோட கட்டுரையை சொல்கிறாங்க. ஆர்டிகிள் 3ல என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபார்மேஷன் ஆஃப் நியூ ஸ்டேட்ஸ், புதிய மாநிலங்களை உருவாக்குதலை பற்றி அதோட கட்டுரை சொல்கிறாங்க. ஆர்டிகிள் 51Aல ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், அடிப்படை கடமைகளை பற்றி சொல்கிறாங்க. ஆர்டிகிள் 243Kல எலெக்ஷன்ஸ் டு முனிசிபாலிட்டிஸ், நகராட்சிகளுக்கான தேர்தல்கள் பற்றி கட்டுரையாக சொல்கிறாங்க. ஆர்டிகிள் 368இல் என்ன சொல்கிறாங்கன்னா, அமெண்ட்மெண்ட் ஆஃப் the constitution, அரசியலமைப்பு திருத்தத்தை பற்றி சொல்கிறாங்க.
ஆர்டிகிள் 395ல என்ன சொல்கிறாங்கன்னா, ரிப்பீல்ஸ், ரத்து செய்தல், அதை பற்றி சொல்கிறாங்க. ஒரு முக்கிய தலைப்புகளை பார்த்துருக்கோம். இது அரசியலமைப்பு மற்றும் இந்திய அரசாங்கம் அதன் குடிமக்களின் செயல்பாட்டை புரிந்து கொள்வதற்கு தேவையான ஆர்டிகிள்ஸாக இருக்கலாம். Thank you.